Hi friends, welcome to ES Trend. இந்த வீடியோவில் 15 நாளுக்கு நாளும் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற மாதிரி உள்ள kothamalli thokku எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து கரிசக்காட்டு மல்லிம்பாங்க. இந்த வெரைட்டி வந்து இந்த சீசனில் நல்லா அதிகமாக கிடைக்கும். ரொம்ப வாசமாக இருக்கும். வாங்கி thokku மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதோட வேரை மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு தண்டோடே சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 2-3 முறை கழுவுனதுக்கப்புறமா ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா படபடன்னு பொரியணும், கலரும் மாறி இருக்கணும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். அதே பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படிங்கிறது இல்லை, கொஞ்சம் கலர் மாறினாலே போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. புளி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு உள்ள புளியை சேர்த்தாச்சு. ஏன்னா இன்றைக்கி நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு மல்லி இலை சேர்த்துருக்கேன். அதனால் இவ்வளோ புளி தேவைப்படும். இந்த அளவுக்கு மூணுமே வதங்கினதுக்கப்புறமா மிளகாய் வத்தல் பொடி நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு மல்லி இலையை சேர்த்துக்கலாம். மல்லி இலையை மொத்தமாக சேர்த்துறாம 3 தடவையாக பிரித்து சேர்த்துக்கிறேன். அப்போது ஒரு இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம அடுத்தது சேர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ மல்லி இலை எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்குறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. மல்லி இலை போட்ட உடனேயே நல்லா சுருங்கிரும். எல்லாத்தையுமே நல்லா நம்ம வதக்கி வச்சுக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி வச்சாச்சு. நம்ம முதல்ல வறுத்திருந்த கடுகு வெந்தயம் அதையும் பவுட்ரு பண்ணி வச்சாச்சு. இப்போ அதே பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா சூடானதும் நம்ம அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்துலையே நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாத்தையுமே நல்லா உறிஞ்சிரும். அப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், நல்லா கலரும் டார்க்காக மாறி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த கடுகு வெந்தயத்தை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூட ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். கடைசியாக இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி இருக்கும். அதில் வெல்லம் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நீங்கள் சாதத்து கூடயும் சாப்பிட்லாம், இட்லி தோசை கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.